பீமன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் சோதிடர் ரவி பாண்டி ஐயா அவர்கள். தற்போது அரசியல் ரீதியாக நடந்து கொண்டிருக்கிற பிரச்சனையில தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியில் நடக்கும் நிகழ்வுகள் வந்து பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இது சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் ஆழ்ந்து பல சிந்தனைகளுடன் நம்ம வந்து ஒரு கருத்தா முன்வைக்கிறாங்க ஒரு சிந்தனை தான் முயற்சி செஞ்சிருக்கோம். அதற்கு இன்று ஒரு சிறப்பு விருந்தினராக ஐயா ரவி பாண்டி ஐயா அவர்களை வரவேற்கிறேன். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம். பீமன் வலையொலி அமர்குமார் அவர்களுக்கு வணக்கம்.
வணக்கம் ஐயா. இப்ப பெரும் சோதனையை சந்தித்துக் கொண்டிருக்கிறது தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கணிப்பை நான் முன்வைக்கிறேன். யார் மேல தவறு அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து நம்ம விவாதிக்கிறதை விட என்ன நடந்துச்சு, எப்படிலாம் முன்னால வரலாறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்துச்சு. இன்னைக்கு வந்து vijay அவர்களை வந்து பொதுவான வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு வந்து அவர் உருவாக்கி இருக்கிறது வந்து ஒரு ரசிகர் பட்டாளம் அப்படின்னு சொல்றோம். இவர் ஒரு நடிகராக இருந்து இவ்வளவு பெரிய பட்டாளத்தை உருவாக்கியிருக்கார். அதே மாதிரி mgr அவர்களுக்கும் ஒரு பட்டாளம் இருந்திருக்கும், sivaji கணேசன் அவர்களுக்கும் ஒரு பட்டாளம் இருந்திருக்கும். உங்களுடைய அனுபவத்துல, உங்களுடைய பார்வையில இதே மாதிரி ஒரு சில அரசியல் பயணங்கள் நிகழும் காலகட்டங்கள்ல அதை நம்ம ஒத்து ஒரு கம்பேர் பண்ணி பேசணும் அப்படின்னா அது எந்த அளவுக்கு இருக்கும்னு சொல்லுங்க.
அதாவது vijay அவர்களுக்கு அரசியல் முன் அனுபவம் இல்லாதவர். அந்த அரசியலுடைய முன் அனுபவம் இல்லாத ஒரு காரணத்தினால்தான் இன்றைக்கு அவர் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்தே பிரச்சனை பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியே வருது.
ம் சரி.
சினிமா துறையிலிருந்து தான் வந்திருக்காரு.
ம்
சினிமா துறையிலிருந்து வந்தாலும் அவருடைய துறையை சார்ந்து இருக்கக்கூடிய mgr அவர்கள்,
ம்
அவர் கிட்டத்தட்ட முப்பது வருட காலம் ஒரு கட்சியில் உறுப்பினராக அங்கம் வகித்து, எம்எல்ஏவாக அங்கம் வகித்து, நல்லதொரு கட்சி செயல்பாட்டை செய்து, கட்சிகளுக்கு நிறையா வந்து உதவிகள் செய்து கொண்டு, பண உதவி செய்து கொண்டு அந்த கட்சியை வளர்த்தவர்.
ம் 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 சரி.
ஆனா அவரும் ரசிகர் பட்டாளத்தை வச்சிருந்தார்.
ம்
அவருடைய திரைப்படம் என்று வெளி வந்துட்டாலே, mgr திரைப்படம் வெளியே வந்துட்டாலே ஊருக்கு ஒருத்தர் இறப்பார்கள்.
ம்
அது வந்து சினிமா பார்க்கும்போது தான், டிக்கெட் எடுக்க போகும்போது தான்.
பார்க்கும்போது ம் ம்
ஆனா எத்தனையோ விதத்தில் mgr வந்து பிரச்சாரத்துக்கு வந்திருக்கார்.
ம்
அவ்வளவு பெரிய ரசிகர் பட்டாளத்தை வச்சிருந்த mgr பொதுக்கூட்டங்கள், அதே நேரத்தில் வந்து
ம் ம்
வீதி வழி வரும்பொழுது பிரச்சாரத்துக்கு வருவார்.
ம்
அப்படி வருகின்ற காலத்தில் யாருமே செத்ததாக சரித்திரம் கிடையாது.
கிடையாது. ம் ம்
இதே போன்றுதான் sivaji கணேசன்.
ம்
காங்கிரஸில் இருந்தவர். அந்த காங்கிரஸில் இருந்து அந்த காங்கிரஸில் இருந்து அவர் தனி கட்சி ஒன்று உருவாக்கி அந்த தனி கட்சியை வந்து ஆரம்பிச்சு நடத்தும் பொழுது அவருக்கு இருந்த ரசிகர் பட்டாளம் ஏகப்பட்ட ரசிகர் பட்டாளம்.
ம். ம்.
அவருடைய பொதுக்கூட்டங்களோ அல்லது வந்து வீதி வழி வரும்பொழுது வரக்கூடிய நெரிசல்லையோ யாரும் இறந்ததாக சரித்திரம் கிடையாது.
இல்ல. ம்.
அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான நிலையில இருந்தவங்க சினிமா துறையிலிருந்து வந்தவங்க.
ம்.
அதுக்கு அடுத்தாப்புல t rajendran, bakiyaraj இவர்கள்லாம் வந்து சினிமா துறையிலிருந்து வந்தவர்கள் தான். அவர்களும் ஒரு சில கட்சிகளை ஆரம்பித்து பொதுக்கூட்டங்கள் வீதி வழி உலா வரும்பொழுது மக்கள் கூட்டம் எவ்வளவோ வந்திருக்கு.
ம்.
அந்த இடத்துலலாம் இவையெல்லாம் எந்தவித அசம்பாவிதம் நடக்கலை.
ம்.
இன்றைய காலத்தில் கமலஹாசனும் ஒரு கட்சி ஆரம்பிச்சு அவரும் வந்து சினிமா துறையிலிருந்து வந்தவர்.
ம்.
அவருடைய கட்சி சார்ந்தும் பார்க்கும் பொழுது எந்த விதமான அசம்பாவிதத்துக்கு இடம் இல்லாமல் தான் வந்தது.
ம்.
ஆனா vijay வரும்பொழுது இந்த அசம்பாவிதம் வருவது மிகவும் வருந்தத்தக்க விஷயம்.
கேள்விக்குறியாவும் வைக்கலாமா?
அதாவது ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம மக்கள் சேவைக்கு வரோம்.
ம்.
இங்க கேள்விக்குறி வைப்பதற்கு அவசியம் இல்லாமல் இருக்கு.
இல்ல, ஏன் நான் கேட்கிறேன்னா, நீங்க சொன்ன மாதிரி mgr அவர்களாக இருக்கட்டும், sivaji அவர்களாக இருக்கட்டும், அதே போன்று t rajendran அவர்கள், bakiyaraj அவர்கள் எல்லாம் கட்சி ஆரம்பிச்சப்போ பொதுக்கூட்டம் நடந்திருக்கு, அங்கேயும் கூட்டம் கூடியிருக்கு, மரணம் ஏற்பட்டதாக சரித்திரம் இல்லை.
ம்.
ஏன் vijay அவர்களேவும் ஐந்து மா நிகழ்வுகள் நடத்தியிருக்காரு. அதுல நான்கு நிகழ்வுகள்ல உயிரிழப்பு அப்படிங்கிறது வந்து அந்த இடத்துல நடக்கல. ஒரே ஒரு உயிரிழப்பு வந்து தெரிவிக்கப்பட்டிருந்தாங்க, கொடி கட்டும் போது இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு. ஆனா karur ல மட்டும் ஏன் நடந்துச்சுங்கிற ஒரு கேள்வி முன்வைக்கும் போது இதை vijay அவர் பேசும்போது அதை முன் வச்சிருக்காருங்கிறப்ப அப்ப அந்த இடத்துல நாம வந்து ஒரு சந்தேகப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது இல்லைங்களா? அதனால அந்த கேள்வி நான் முன் வச்சேன்.
அதாவது இது வந்து திட்டமிடுதல்.
ம்.
ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு தலைவர்கள் வரும்பொழுது அந்தந்த பகுதியினுடைய மாவட்ட செயலாளர், மாவட்டத்துக்கு முன் நிறுத்தப்பட்டவர்கள், அவர்களுடைய வழிகாட்டுதல் காட்டுதல் அடிப்படையில தான் ஒரு தலைவர் உள்ளார வருவார், மாவட்டத்துக்குள்ளார.
ம். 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 சரி. ம்.
அந்த கட்சி அடிப்படையில மாவட்டத்தின் தலைமையில் இருக்கக்கூடிய ஒரு தனிநபருடைய செயல்பாடு வந்து எப்படியாக இருக்கணும், மக்களுக்கும் பாதிப்பு இருக்கக்கூடிய இருக்கக்கூடாது, தலைவருக்கும் பாதிப்பு வரக்கூடாது.
ம். ம். ம்.
அதே வேளையில அவர்களுக்கும் மக்களுக்கும் எந்த விதமான ஒரு இடையூறு இல்லாத நிலையை உருவாக்கி தருவது தான் அந்த மாவட்டத்தினுடைய தலைமையினுடைய செயல்.
ம். சரிங்க.
போலீஸு அடுத்து வந்து உடன் இருந்து செயல்படுவாங்க. தொண்டர்கள் மத்தியில், அதாவது ஒரு கட்சியினுடைய உறுப்பினராக இருக்கிறவங்க, ரசிகராக இருக்கிறவங்க ரொம்பவும் கவனமாக இருந்து மக்களுக்கு இடையூறு இல்லாமல், பொதுமக்களும் வருவாங்க, அந்த பொதுமக்களுக்கும் இடையூறு இல்லாமல் நடந்துக்கணும்.
ம்.
அவங்களையும் பாதுகாக்கணும், கட்சி தொண்டர்கள் தன்னையும் பாதுகாக்கணும்.
ம்.
ஆர்வம் இருக்கும். mgr உக்கு இல்லாத கூட்டம் கூட்டம் கிடையாது, sivaji கணேசனுக்கு இல்லாத கூட்டம் கிடையாது. அவர்கள்லாம் வரும்பொழுதெல்லாம் பயங்கரமாக இருக்கும் அந்த மக்கள் கூட்டத்தை பார்த்தோம்னாலே. ஆனால் அந்த இடத்துல ஒரு ஒழுங்கு இருக்கும்.
சரி.
அந்த ஒழுங்கு வந்து யாரையும் பாதிக்காத அளவுக்கு செயல்பாட்டு இருக்கும்.
ம்.
அப்ப அந்த இடத்துல அசம்பாவிதம் நடப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை.
அப்ப நான் இப்படி புரிஞ்சுக்கலாம் இல்லைங்களா? அங்க வந்தவர்கள் வந்து சுய ஒழுக்கம் இல்லாமல் ஒரு கட்டுக்கோப்பு இல்லாம இருந்ததுதான் ஒரு பெரிய பிரச்சனை. இப்ப தனிப்பட்ட முறையில ஒவ்வொரு நபரும் பாதுகாப்பை கருதி முன்வைத்திருந்தாங்க அப்படின்னா அவங்க தனிப்பட்ட முறையில பாதுகாப்புக்கான முயற்சியை எடுத்திருந்திருப்பாங்க.
முன்னால் இருக்கும்.
முழுக்க முழுக்க vijay அவர்களை பார்க்க வேண்டும்ங்கிற ஒரு மனநிலை வந்து இது ஒரு ஒரு போதை அளவுக்கு கொண்டு போய் விட்டுருச்சு ஒருத்தவங்க. அதுதான் நீங்க சொல்ல வரீங்க. அப்ப எந்த விதமான உள்குத்து, எந்த விதமான ஒரு அரசியல் பின்னணி பின்னால இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மின்னு சொல்றீங்க.
அதாவது அரசியல் வந்து தன்னை நிலைநிறுத்துவதற்காக எது வேணாலும் நடக்கும்.
சரி,
ஆனா அந்த இடத்துல நம்ம அந்த கோணத்துல மட்டும்தான் பார்க்கணும்னு அவசியம் இல்லை.
அவசியம் இல்லை. ம்.
விஜயினுடைய கூட்டம் நடந்து முடிந்த இடத்தில்
ம்.
ஒரு மனிதன் போட்டிருக்கிற செருப்பு கூட பல வாக்குல கிடக்கு.
ம். ம்.
ஒரு மனிதன் தன் கட்சி அடையாளமாக போட்டிருக்கக்கூடிய
ம்.
சால்வை அது பல வாக்குல கிடக்கு.
ம். துண்டு. ம். ம்.
கொடிகள் பல வாக்குல கிடக்கு. அந்த இடத்துல ஒழுங்கினத்தை காமிக்குது. ஒழுங்கினம் இல்லை அப்படிங்கிற நிலையை காமிக்குது அந்த கூட்டம் முடிஞ்சு போகும்போது.
ம். அப்ப நான் இந்த இடத்துல இப்படி நான் எடுத்துக்கலாம். இதுவரைக்கும் வரலாறுல நடந்த பல நிகழ்வுகள் இருந்திருந்தாலும் அவர்கள் எல்லாமே வந்து ஒரு ஒருங்கிணைந்திருந்தார்கள்.
ம்
இந்த இடத்துல வந்து அந்த ஒருங்கிணைப்புங்கிறது தொண்டர்களுக்கு நடுவே இல்லை,
ஒருங்கிணைப்பும் இல்லைன்னா ஒருங்கிணமும் இல்லை.
ஒருங்கிணமும் இல்லை. சரி சரி சரி. இப்ப எனக்கு இன்னொரு சில கேள்விகள் வந்து இங்க வெளியே வருது. ஏன்னு கேட்டீங்கன்னா, vijay அவர்கள் இந்த மாதிரி ஒரு நிகழ்வுகளை முன்னெடுக்கிறாருன்னு செய்யும்போது அதீத ஊடக வெளிச்சம் கொடுக்கப்படுகிறது அப்படின்னு செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. இவ்வளவு தூரம் ஊடகங்கள் ஏன் வந்து இந்த தம்பியை தூக்கி இப்படி காமிக்கிறீங்க, அதனால பாக்குறவங்களுக்கு காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் இந்த நிகழ்வை பாக்குறவங்க வந்து இதை ஏதோ ஒரு அரிய பொருள்னு நினைக்கிறாங்க. இதே மாதிரி ஒரு ஊடக வெளிச்சம் என்பது mgr காலகட்டங்களிலோ அல்லது sivaji கணேசன் அவர் காலகட்டங்களில் செய்தித்தாள்களையோ இல்லை வந்து வானொலியிலோ சொல்லும்போது இந்த மாதிரி ஊடக வெளிச்சம் அவருக்கு கொடுக்கப்பட்டதா?
mgr காலம் sivaji கணேசன் காலத்துல நாளிதழ் தான்,
ம். சரிங்க.
டிவி கிடையாது, இந்த மாதிரி கைபேசியில் இருக்கக்கூடிய
ம். கிடையாது.
சேனல்கள் கிடையாது கிடையாது.
சமூக ஊடகங்கள் கிடையாது.
ஆனா இது எளிமையாக போய் சேருது, இந்த சமூக ஊடகங்கள் மூலமாக எளிமையாக போய் சேருது.
ம்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நேற்று அதாவது karur இல் கூட்டம் கூடியதற்கு அதற்கு மேல் கூட்டம் கூடிய mgr sivaji கணேசனுடைய கூட்டங்கள் கூடியிருக்கு.
ம்.
ஏன் அந்த அந்த அவங்களுடைய காலத்துல எல்லாம் இப்படிப்பட்ட அசம்பாவிதம் ஏன் நடக்கல?
ஒரு கட்டுப்பாடு. அதாவது சமீபத்தில் நடந்த கமலஹாசனுடைய நடிகர் தான் அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு. அவர் போன இடமெல்லாம் கூட்டமாக தான் இருந்துச்சு. இவருக்கு விஜய்க்கு karur இல் கூடின கூட்டத்தை காட்டிலும் அதிக கூட்டம்லாம் வந்திருக்கு. ஏன் அந்த இடத்துல அசம்பாவிதம் நடக்கல?
சரி, நடக்கலையா இல்ல அந்த நடந்திருந்தாலும் வெளியே கொண்டு வரலையா, அப்படி ஒரு கேள்வி. ம்.
நடக்காம தான் இருந்திருக்கு. நடந்திருந்தா அது எப்படியா இருந்தாலும் வந்துடும்.
ஏன்னா இதுவே விக்கிரவாண்டியில நடந்த மாநாட்டுல இதே vijay ஒரு கட்சிக்கு நடந்த இடத்துல நானூறு பேருக்கு பக்கத்துல மயங்கி விழுந்தார்கள் அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து இன்னைக்கு ஒரு சில பேர் வந்து சொல்றாங்க. அப்ப அன்னைக்கு ஊடகம் அதை மறைச்சிருக்குன்னு தான் நீங்க சொல்லணும். அப்ப அந்த மாதிரி ஒரு நிகழ்வு. அப்ப ஊடகங்கிறது ஒரு ஒரு தரப்புல கருத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு இது இருக்கிறதுனால அவங்க சொல்றதானே நம்புற மாதிரி இருக்கும். ஆனா இப்ப சமூக ஊடகங்கள் வந்ததுனால தானே கருத்துக்கள் வெளியே வர ஆரம்பிக்குது அப்படின்னு இருக்கு. அப்ப அந்த ஒரு கோணத்தை நம்ம பார்க்கணும் இல்லைங்களா?
நம்ம வெளியில் வராத விஷயத்தை பேச முடியாது.
பேச முடியாது.
இன்னைக்கு வெளியில் வந்த விஷயம்தான் முக்கியம்.
ம்
அதனால தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் vijay அவர்கள், அதாவது அவர் அவர் மிகவும் வந்து ஒரு செல்வாக்கு, அதாவது செல்வாக்கான ஒரு நிலையில் இருந்த ஒரு மனிதர் சினிமா துறையில்.
ம் ம் சரிங்க.
அவருடைய அசௌகரியம் எதுவுமே இல்லாமல் வாழ்ந்த ஒரு மனிதர் இன்றைக்கு அரசியல்னு சொல்லி இன்னைக்கு வெளியில வராருன்னா அது வந்து அவருடைய சொந்த முயற்சி.
ம் ம் சரிங்க.
ஆனா அதுக்கு ஒத்துழைக்கணும். யார் ஒத்துழைக்கணும்? ரசிகர்கள் ஒத்துழைக்கணும், கட்சி தொண்டர்கள் ஒத்துழைக்கணும்.
ம்
கட்சி தொண்டர்களும் ரசிகர்களும் தாண்டோண்டித்தனமாக நடந்தாலே இப்படிப்பட்ட நிகழ்வு நடப்பதற்கு
இல்ல, நான் இந்த இந்த தகவல் வந்து நான் கேள்விப்பட்டேன். vijay அவர்கள் வந்து சினிமா துறையை விட்டுட்டு அரசியல்வாதியா மாறிட்டாரு. ஆனா இன்னும் ரசிகர்கள் வந்து ரசிகர்களாவே இருக்கிறாங்க, அவங்க இன்னும் தொண்டர்களா மாறலைங்கிற ஒரு குற்றச்சாட்டு கூட நான் கேள்விப்பட்டேன்.
அவங்களை வந்து ரசிகர்களை தொண்டர்களாக மாற்ற வேண்டிய வேலைகள் யார் செய்யணும்? vijay தான் செய்யணும்.
அவர்தான் செஞ்சிருப்பார். ம்
அந்த விஜயின் அடிப்படையில இருக்கக்கூடிய அந்த மாவட்ட தலைவர்கள், மாவட்ட செல்வாக்குடையவர்களை வச்சு இந்த தொண்டர்களை பூரா வந்து ரசிகர்களை பூரா வந்து வழி நடத்தி இப்படிதான் நடந்துக்கணும், இப்படிதான் போகணும், இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்கணும்.
ம் ம் எனக்கு இன்னொரு கேள்வி இந்த இடத்துல தோணுதுங்க. ஏன்னா கூட்டம் கூட்ட நெரிசலில் மரணம்ங்கிறது வந்து அரசியல் பொதுக்கூட்டம் மட்டும் தான் நடக்கணும்னு இல்லை. அழகர் ஆத்துல நாளைக்கு மதுரையில கூடாத கூட்டமா, அதே மாதிரி வீரபாண்டி திருவிழா கோயில்ல இந்த இடத்துல கூடாத கூட்டங்களா, அதே போன்று ஜெயலலிதா அவர்கள் மரணித்தப்போ அந்த இடத்துல கூடாத கூட்டமா, கருணாநிதி அவர்கள் மரணத்தின் போது அந்த இடத்துல கூடாத கூட்டமா, இப்படிங்கிறப்ப இத்தனை இடங்கள்ல வந்து உணர்வுபூர்வமான கூட்டங்கள் அங்க கூடியிருக்கும். கருணாநிதி அவர்கள் மரணித்த நாள் அன்றோ அல்லது ஜெயலலிதா அவர்கள் மரணித்த நாள் அன்றோ, ஐயோ நமக்கு பிடிச்ச ஒரு தலைவர் இல்ல ஒரு தலைவி இறந்துட்டாங்களேன்னு அந்த இடத்துல வந்து உணர்வுபூர்வமா இருக்கக்கூடிய உணர் உணர்வின் உச்சகட்டம்னு வச்சுக்கோங்க. அந்த இடத்துல கூட இந்த மாதிரி ஒரு கூட்டத்துல மரணிச்சவங்க அப்படிங்கிற ஒரு நிகழ்வு வரல இல்லைங்களா?
அந்த மாதிரிலாம் இல்லை.
இல்ல.
ஆனால் வந்து ஒரு அரசியல் தலைமைக்கு வந்திருக்கக்கூடிய vijay அவர்கள் வரலாறையும் தெரிந்து கொள்ளணும்.
ம்
முன்னால் நடந்த வரலாறு, உங்களுடைய துறையிலிருந்து வந்தவங்க தான் நிறைய பேர் வந்திருக்காங்க.
ம்
mgr அவர்கள் வந்திருக்காங்க, sivaji கணேசன் அவர்கள் வந்திருக்காங்க, ஜெயலலிதா அவர்கள் வந்திருக்காங்க, அதுக்கு அடுத்தாப்புல கமலஹாசன், கார்த்திக்கு, விஜயகாந்த் எல்லாரும் வந்திருக்காங்கல்ல.
ம்
விஜயகாந்துக்கு இல்லாத ரசிகர் கூட்டமா அவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்டி காமிச்சவர்.
ம் எனக்கு இதுதான் ஒரு கேள்வியாவே வருது. திரும்ப திரும்ப நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு பதினஞ்சு நிகழ்வுகளை பத்தி இப்ப நம்ம பேசிட்டோம். mgr அவர்களுடைய மரணத்தையும் கணக்கு வச்சுங்க. என்னோட தமிழ் ஆசிரியரே எங்களை சொல்லியிருக்காரு, அவர் மரணத்திற்கு நாங்களாம் இங்கிருந்து கிளம்பி சென்னைக்கு போயிருந்தோம். அங்க ஒரு கூட்டம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பழைய பாலடைஞ்ச பாலத்து மேல ஏறி உட்காந்துருந்தாங்க. நாங்களாம் கீழே உட்காந்துருந்தோம். அவருடைய ஊர்வலம் வர்ற நேரத்துல அப்படியே கூட்ட ஆர்ப்பரிப்புல அந்த பாலை இடிஞ்சு உழந்து விழுந்து என் காலில் காயமாயிருச்சுன்னு தழும்பவே வந்து எங்களுக்கு பள்ளி அறையில காமிச்சார். அப்ப அந்த அளவுக்கு கூடின கூட்டம்ங்கிறது ஒண்ணு இப்படி இருக்கு. பட் அதான் இப்ப என்னன்னா, இத்தனை நிகழ்வுகள் கூட்டத்துக்கு நெரிசலுக்கு நடுவில் தான் நடந்திருக்கு அப்படிங்கிற பட்சத்துல karur ல மட்டும் ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்னமும் என் மைண்ட்ல சுத்திக்கிட்டே இருக்குங்கிறதான் ஒரு காரணம். சரி, அதுக்கு ஏதாவது எந்த காரணமா இருந்தாலும் அது சட்ட ரீதியாக வெளியே வரட்டுங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். சரி.
நான் என்ன சொல்றேன், மக்கள் சக்தி பெற்று போன mgr அவர்கள், அவருக்கு இருந்த மக்கள் சக்திக்கு யாரும் அசைக்க முடியாது.
ம் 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 ம்
அந்த மக்கள் சக்தி உள்ள அவ்வளவு பெரிய தலைவர் அவர் ஒரு கட்சியை ஆரம்பிச்சு தேர்தலை சந்திப்பதற்காக நடக்கின்ற முயற்சியில தனித்து நிற்கல.
கூட்டணியில இருந்துருக்காரு.
கம்யூனிஸ்டுகள், முஸ்லீம் லீக்குகள்,
ம் ம்
தேவர் சங்கங்கள்,
ம்
மற்ற இதர ஜாதி சங்கங்கள், இவர்களெல்லாம் ஒன்றிணைத்து ஒரு கூட்டணி அமைத்து தான் காங்கிரசனுடன் தேர்தலை சந்திச்சார்.
ம்
அப்ப அவ்வளவு பெரிய மிகப்பெரிய தலைவர் கருணாநிதி என்கிற ஒரு சக்தியை அவர் போடுகின்ற சூழ்ச்சி மந்திரத்தில் தப்பிக்க முடியாது.
ம் ம் ம்
அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய தலைவரை எதிர்த்து mgr அவர்கள் தேர்தலை சந்திக்கும் பொழுது மிகப்பெரிய மக்கள் சக்தி உள்ள அவர் இத்தனை கட்சிகளுடைய பலத்தோட தான் நிற்கிறார், தன்னை பாதுகாத்துக் கொள்ள.
ம்
அந்த நிலையை தமிழ்நாட்டில் உடைத்த ஒரே மனிதன் சீமான் ஒருவர் தான்.
ஓகே.
யாரு கூடனே இன்னைக்கு வரைக்கும் கூட்டணி கிடையாது.
ம்
ஒரு தமிழ் தேசியம் என்று கூறி இன்னைக்கு தனித்து சீமான் அவர்கள் அவ்வளவு பெரிய ஒரு நிலைப்பாட்டையே உடைச்சி தனித்து நிற்கிறார். அதே போலதான் விஜயனுடைய எண்ணமும், யாருடைய கூட்டணியும் வேணாம், நம்ம தனித்தே நிற்போம் அப்படிங்கிற ஒரு மனநிலைப்பாடு தான்.
ம் ம் ஆனா அவர் முதல் மாநாட்டுல பதவி பங்கீடு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாருங்க. அப்ப அதோட அர்த்தம் என்ன?
பதவி
பதவியில நீங்க கூட்டணி வச்சு ஜெயிச்சாங்க அப்படின்னா அவங்க என்ன சொல்றது, பதவியில பங்கு கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை, அது அவர் சொல்லியிருக்கார்.
ஆட்சியில. ம் அப்ப கூட்டணிக்கு வாங்க தானே கூப்பிடுறாரு. நான் ஒரு ரெண்டு பேரும் ஒரே மனநிலைன்னு சொன்னனால அந்த கேள்வி நான் கேட்டேன்.
இல்லை, அதாவது சித்தாந்தம் மாறுது இல்லை.
ம்
ஒரு கண்ணை மூடி ஒரு கண் வழியாக ஒரு காட்சியை பார்த்தோம்னா அந்த காட்சி தெரிஞ்ச ஒரு கண்ணில் தெரிஞ்ச காட்சி மறு கண்ணு மூடிய கண்ணை திறந்து பார்த்தால் ஒரே காட்சி தான் தெரியும்.
ம் ம் ம்
ஒரு கண்ணை மூடினதுனால இந்த கண் இன்னொரு கண்ணில் வேற காட்சியும், மூடிய கண்ணை திறந்த உடனே இன்னொரு காட்சியும் தெரிவது போன்று அரசியல் அல்ல.
ம் அப்போ ஒரு கண்ணுல திராவிடம், இன்னொரு கண்ணுல தமிழ் தேசியங்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஆஹ்
ஓகே.
அந்த திராவிடம் தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையிலேயே அவரை அவர் vijay அவர்கள் வீழ்த்து கொண்டார்.
ம் சரிங்க.
அரசியல்ங்கிறது வந்து சம்பாதிப்பதற்காக தமிழ் தேசியமும் தேவையில்லை, திராவிட தேசியமும் தேவையில்லை.
ம்
கட்சியில நிற்கிறேன் எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு போயிடலாம். ஆனா இரு கிட்டத்தட்ட வந்து எழுபது வருடத்திற்கு அப்புறம் அப்பாற்பட்டு ஒரு திராவிட சித்தாந்தம் தமிழ்நாட்டிற்கு தவறு என்று உறுதியுடன் இருக்கக்கூடிய சீமான் தமிழ் தேசியத்தை கையில எடுத்து தனித்து போராடி வராரு.
ம்
அதே vijay அவர்கள் தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒன் இரு கண்கள் சொல்லி தனித்து வராரு.
ம்
அந்த தமிழ் தேசியம் அல்லது திராவிடம் இதில் ஒன்றில் மட்டும் கை கைப்பிடிச்சு நின்று இருந்தாருன்னா இன்னைக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனைக்கு சந்திக்க மாட்டார்.
மாட்டார். ம்
அவருக்கு அவரே வச்சுக்கிட்ட ஒரு பாதிப்பான நிலைப்பாடு தான் தமிழ் தேசியமும் திராவிடமும் இரு கண்கள் என்று சொன்னது.
ம் ம் அதாவது திராவிட கட்சியோட எதிர்ப்பையும் சம்பாரிச்சுக்கிட்டாரு, தமிழ் தேசிய ஆதரவாளர்களோட எதிர்ப்பையும் சம்பாரிச்சுக்கிட்டாரு.
ம்
அந்த மாதிரி.
அதனால அவருடைய அரசியல் புரிதல் இன்னும் அதிகமாக தேவைப்படுகிறது.
ம் சரி.
அதனால இவருடைய செயல்பாடு வந்து ஒன்றும் தன்னை தற்காப்பு த தற்காத்து கொள்வதற்காக செய்ய வேண்டிய வியூகம் வகுத்துக்கணும், மக்களையும் காப்பதற்கான ஒரு வியூகம் அமைச்சுக்கணும்.
ம் சரி.
ஏன்னா அவரை நம்பி வரோம். இன்னைக்கு ரசிகராக இருந்தாலும் கட்சி தொண்டராக இருந்தாலும் அந்த தலைவரை பார்க்கணுங்கிற ஆவல்ல எல்லாரும் வரதான் செய்வாங்க.
ம் ம்
அதற்கு தகுந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு வேண்டும்.
சரிங்க. எனக்கு இந்த பேசிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு யோசனை தோணுச்சு, ஒரு கேள்வி தோணுச்சு. mgr அவர்களுடைய கூட்டம், sivaji கணேசன் அவர்களுடைய கூட்டம், இப்படின்னு பல ரசிகர்களுடைய அரசியல் கூட்டமாக பார்க்கும்போது அங்கேயுமேவும் ஆஹ், குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள்லாம் வந்திருந்தாங்களா? அந்த கூட்டத்திலையும் பங்கேற்றிருக்காங்க.
வந்திருக்கா வந்திருக்காங்க.
அப்போ
அதுதான் அரசியல் படுத்தப்பட்ட நபர்களாக தான் வந்திருப்பாங்க.
இந்த அஞ்சு வயசு குழந்தை என்ன அரசியல்படுத்தப்பட்டோம்?
ஆஹ் அந்த அஞ்சு வயசு குழந்தையும் கொண்டு வரக்கூடியவர்களும் வந்து ஒரு தாய் தந்தை தானே.
ஓ, அவங்க அரசியல்படப்பட்டிருக்காங்கன்னு சொல்றேன். சரி.
ஆஹ் அவங்க அரசியல் படுத்தப்பட்டிருக்காங்கல்ல, ரசிகர்களாக இல்லை.
ம் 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 அப்படின்னா நாம் தமிழருடைய கூட்டத்துல வந்து சிறார்களோ குழந்தைகளோ வர்றதில்லை, மேடையேறி பேசுறதை பார்க்க முடியுது.
அதாவது நாம் தமிழர் கட்சிக்கு ஒப்பாக தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் நாம் பேச முடியாது.
அது எப்படி நாம் தமிழர் கட்சியினுடைய கட்டுக்கோப்புக்கும் ஒழுக்கத்துக்கும் ஒப்பாக பேச முடியாது.
ஆஹ் அதுதான் சொல்ற விஷயம், அதுதானே முக்கியம்.
ஆ சரி, அது நாம சொல்றோம். ஏன்னா இதே கூட்டங்களுக்கு நடுவுல அண்ணன் பேசி முடிச்சதுக்கு பிறகும் பிறந்த குழந்தையை எடுத்து கொண்டு வந்து பேர் வைக்க சொல்லி சொல்றாங்க. அந்த பழக்கம் வந்து நான் நாம் தமிழர் மட்டும் இப்போதைக்கு பார்த்துட்டு இருக்கேன். ஒருவேளை மற்ற ஏதோ நான் பார்க்காதனால தெரியலையான்னு தெரியல. அப்ப அந்த குழந்தைகளை அங்க கொண்டு வந்து ஒரு கட்டுக்கோப்பா இருந்து எத்தனையோ நிகழ்வுகளுக்கு நானும் போயிருக்கேன். ஒரு சலசலப்புங்கிறது வந்து மூன்றாவது நபரால தான் உருவாகி இருக்கே தவிர உறுப்பினர்களாக எந்த சலசலப்பு உருவானதா சரித்திரமே இல்லை.
நான் என்ன சொல்றேன், நாம் தமிழர் கட்சியும் vijay விஜயனுடைய கட்சியும் அதிமுகவும் திமுகவும் காங்கிரசும் பாரதிய ஜனதாவும் கம்யூனிஸ்டும் நாம் தமிழர் கட்சிக்கு ஒப்பான கட்சி கிடையாது.
ம் கிடையாது.
இது இனத்தின் படுகொலையின் அடிப்படையில் ஏற்பட்டு வந்த ஒரு நாம் தமிழர் கட்சி. மற்ற கட்சிகள் அனைத்துமே அவருடைய எண்ணமும் அவங்களுடைய செயல்பாடும் எவ்விதமும் எந்த விதமாக இருந்தாலும் அங்கே இனப்படுகொலையினால் உருவான கட்சி கிடையாது. அல்லது தேசிய அடிப்படையில் இருக்கக்கூடிய மக்களை பாதுகாக்கக்கூடிய கட்சியாகவும் கிடையாது. பாரதிய ஜனதா என்றால் ஒரு மதவாத கட்சி,
ம்
காங்கிரஸ் என்றால் மதமும் கார்ப்பரேட் நிறுவனமும் இணைந்து செயல்படக்கூடிய ஒரு கட்சி.
ம் சரிங்க.
கம்யூனிசம் என்றால் அந்த கம்யூனிசம் எல்லாம் வந்து என்றையோ முடிஞ்சு போனது, கம்யூனிச சித்தாந்தம் இல்லை.
ம்
இன்னைக்கு அவங்களும் ஒரு கார்பரேட் மாதிரி வந்துட்டாங்க கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்டுகள் பூரா இந்தியா முழுவதும். அதனால இங்கே கண் கம்யூனிஸ்ட் வேறு ஒன்ற முடியல.
ம்
அதே போன்றதுதான் இன்னைக்கு இந்தியா அளவில் அறுநூறு கட்சிகள் மேல் இருக்கு.
ம்
இந்த அறுநூறு கட்சிகளுக்கு மேல் இருக்கக்கூடிய அத்தனை கட்சியும் தன் இனத்திற்காக செயல்படுகிறது என்றால் அது ஒரு கட்சியும் கிடையாது, நாம் தமிழர் கட்சியை தவிர்த்து.
நாம் தமிழர் தவிர.
ஆனால் நாம் தமிழர் கட்சியை அடுத்து தன்னுடைய இனத்திற்காக இன்னைக்கு செயலாற்றுகிறது என்றால் அது பாரதிய ஜனதாவையும் சொல்லலாம்,
சரி,
அவங்களுடைய இனத்திற்காக.
அவங்களுடைய எண்ணம் என்னங்கிறத நம்ம அவங்க போக்குலேயே விட்டுருவோம். அது ஒரு பக்கம் இருக்கு.
விட்டுருவோம்.
இதை இந்த ஒரு கேள்வி இந்த மாதிரி இப்போ இப்போ இவ்வளவு நீங்க எடுத்து விளக்கி சொன்னீங்க அப்படிங்கிற பட்சத்துல தமிழ் ஈழத்தை ஒரு அடிப்படையாக வைத்து ஒரு அரசியல் பயணம் என்று வரும்பொழுது எனக்கு தெரிஞ்சு வைகோ அவர்கள் முன்னெடுத்தாரு, இப்ப இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்கள் முன்னெடுத்தாரு, மற்றும் தமிழ் தேசிய ஆதரவாக இருக்கக்கூடிய கட்சிகள் நிறைய வந்து முன்னெடுத்திருக்காங்க. பட் இவர்கள் எல்லாருமே இப்ப வந்து திமுகவுடைய இணைப்பா இருந்துட்டு இருக்காங்க. அப்படிங்கிறப்போ ஆரம்பிச்சது வேணா அன்னைக்கு ஈழ போரையும் ஈழ தமிழர்களை வச்சும் அவங்க ஆதரவாக இருந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு அவங்க எல்லாருமே இதே தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வந்து விலகி நின்று யாரை வந்து துரோகியாக சித்தரிக்கப்பட்டாங்களோ அவங்க கூடவே இணைஞ்சு பயணிச்சுட்டு இருக்காங்க. அப்படிங்கிறப்ப அவங்களாம் நீ களத்துல இல்லைன்னு தானங்க அர்த்தம்.
அவர்களுக்கு தேவை பணம், அதிகாரம். இதற்கு ஏதுவாக யாருடனும் அவர்கள் கூட்டணி வைப்பார்கள். இங்கே தமிழ் தேசியம் என்பது வந்து உணர்ந்து புரிந்து அதன் அடிப்படையிலே தன்னையே வந்து மெழுகுவர்த்தி போல் செயல்படக்கூடிய ஒரு தலைமை தான் வெல்லும். பேருக்கு தமிழ் தேசியம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆதரவை சொல்லி ஒரு கட்சியை நடத்தி அந்த கட்சிக்கு வந்து பணபிலமும் அதிகாரம் பிலமும் தேவை என்பதற்காக யார் வேணாலும் கூட்டணி வைப்பாங்க. அது வரலாறு கிடையாது.
இப்பங்கய்யா இன்னும் பல விஷயங்கள் பார்க்கும் பொழுது எனக்கு அதை பெருசா அனுபவம் இல்லைனாலும் கேள்விப்பட்டது வரைக்கும் சொல்றேன். கொளத்தூர் மணி அவர்கள், வன்னியரசு அவர்கள், அதே போன்று கோவை ராமகிருஷ்ணன் அப்படிங்கிறவர்கள், இவங்கெல்லாம் ஈழ போர் நடக்கும்போது, ஈழத்துல பிரச்சனைகள் நடக்கும்போது நேரடியாக பார்த்தவர்கள், இருந்தவர்கள், அவர்களுடன் சேர்ந்து சீமான் அவர்கள் மற்றும் மற்ற நிறைய பேர், இயக்குனர் பாரதி ராஜா அவர்கள்னு சொல்லிட்டு நம்ம நிறைய பேரை வந்து சொல்லிட்டே வரலாம். அப்படிங்கிற பட்சத்துல எதனால் நாம் தமிழர் கட்சி ஆரம்பிச்ச காலகட்டங்கள்ல இவங்க எல்லாம் சீமானுக்கு ஆதரவாக இருந்தவர்கள், எதனால் இப்ப அவங்க வந்து தமிழ் தேசியத்துக்காக தான் ஆதரவாக சீமான் நிற்கிறாருன்னு தெரிஞ்சிருந்தும் இவங்க யாருமே சீமானுக்கு ஆதரவாக இப்ப இருக்கிறது இல்லை.
அதாவது ஒன் மேன் ஆர்மி அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில்.
ம்
ஒரு தலைமை, அந்த தலைமைக்கு கட்டுப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் அந்த தலைமை சொல்லுவதை கேட்டு போய்கிட்டே இருப்பாங்க அவங்க பின்னாடி.
ம்
அந்த தலைமை சொல்லுவதை நான் கேட்க மாட்டேன், எனக்கு தெரிஞ்சதை தான் நான் செய்வேனுங்கிற மாதிரி இருப்பவர்கள் யாராக இருந்தாலும் அந்த தலைமையை விட்டு போய் வெளியில போயிடுவாங்க.
அப்ப அவங்கெல்லாம் தலைமை ஏற்கணும்னு நினைச்சவங்க.
அது
சிறப்பான பதில். சரிங்க. ம்
அதனால கொள்கை என்பது ரத்தத்தில் ஊறணும்.
ம்
பெயரளவிற்கு கொள்கையை பேசிட்டு தன்னுடைய ஆதாயத்துக்காக கொள்கையை வித்துட்டு போனா அங்க வரலாறு சொல்லாது.
ம் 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 புரியுதுங்கய்யா.
அதனால தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கு தேவை தமிழ் தேசியம்.
ம்
இந்த தமிழ் தேசியத்தை புரிந்தவர்கள் நாம் தமிழர் கட்சி பின் செல்கிறார்கள், புரியாதவர்கள் இன்றும் பிற கட்சியை நாடுகிறார்கள்.
இந்த பிற கட்சியை இந்த நாடி போயிட்டு இருக்கக்கூடியவர்களும் ஒரு பாதிப்புக்கு உள்ளாகும் பொழுது கண்டிப்பாக தமிழ் தேசியத்திற்குள் வந்துதான் ஆகணும்.
இப்போ அண்மையில வந்து நிறைய தமிழ் தேசியத்துக்கு ஆதரவான கூட்டங்கள் கூடிக்கிட்டு இருக்கு. அதாவது திரு பாரிசாலன் அவர்கள் வந்து தனியா ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கிறாரு. அதே மாதிரி வேல்முருகன் அவர்கள் வந்து தமிழ் தேசியத்துக்கு ஆதரவாக ஒரு கட்சி ஆரம்பிச்சு கொண்டு போறாரு. இப்ப நாம் தமிழரிலிருந்து வெளியேறிய பலர் வேற கட்சியில இணையாமல் இந்த மாதிரி சின்ன அமைப்புகளுக்கு ஆதரவாக இருந்துட்டு இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமேவும் நாம் தமிழருக்கு ஆதரவாக வந்து நிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு இடத்துல வாய்ப்பு இருக்கிறதா?
அதாவது நாம் தமிழர் கட்சியிலேருந்து அதிமுக போனவங்க, திமுகவுக்கு போனவங்க எல்லாம் இருக்காங்க. அவங்க அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக அங்கே போயிட்டாங்க. சரி, நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஒரு சில பேர் வெளியே வந்திருக்காங்க, எந்த கட்சியும் சாராமல் பேசாமல் இருக்காங்க. அதுக்கு முதல் முக்கிய காரணம் தமிழ் தேசியம்னா என்ன அப்படிங்கிற ஒரு உணர்வு சரியாக புரிந்து கொண்டதுனால அவங்க எந்த கட்சிக்கும் போக முடியல.
போக முடியல. சிறப்பு சிறப்பு.
அதனால
புரியுது புரியுது. ம்
தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவர்கள் எந்த கட்சிக்கு வேணாலும் போய்க்கலாம். இது வந்து விளையாட்டான ஒரு அரசியல் இல்லை.
ம்
இலங்கையில் தமிழர்கள் கொத்து கொத்தாக கொள்கின்ற பொழுது ஐநா சபை அளவில் குரல் கொடுப்பதற்கு ஆள் இல்லை. நாம் தமிழருங்கிற ஒரு கட்சி வந்ததுக்கு பின்னாடி தமிழர்களுக்கான ஐநா சபையில் குரல் கொடுப்பதற்கு ஆட்கள் உருவாக்கப்பட்டது. உலக அளவில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு அனைவருக்கும் அரசியல் படுத்த முடியும்.
ம்
இந்தியாவில் தமிழர்கள் என்றைக்கு தமிழ்நாட்டில் எம்பியாக எம்எல்ஏயாக தமிழ் தேசியத்தை தலைமை ஏற்று உருவாகின்றார்களோ அன்றைக்கு உலக அளவில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சக்தியாக மாறும்.
சிறப்புங்கய்யா. இப்போ இந்த காணொலியில பேசி இருக்கும்போது தோன்றின ஒரு கேள்வி, நாற்பத்தி ஒரு பேர் மரணத்துக்கு பிறகு மூணு நாள் கழிச்சு vijay அவர்கள் ஒரு ஐந்து நிமிட காணொலி வந்து வெளியிட்டிருக்காரு. அதுல சொன்ன கருத்துக்கள் அப்படின்னு வரும்போது அதுல தான் மேல எந்த குற்றமும் இல்லை, இது ஒரு சூழ்ச்சி அப்படிங்கிற மாதிரி தான் தோராயமா சொல்லியிருக்காரு. நன்றியும் தெரிவிச்சிருக்காரு. எனக்கு ஆதரவா பேசினவங்க அனைத்து அரசியல் தலைவர்களுக்கும் நன்றியும் சொல்லியிருக்காரு. அந்த இதில் சம்பந்தப்பட்ட உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லுங்க.
ஒரு தலைவராக ஒரு கட்சிக்கு வரும்பொழுது பொது வாழ்க்கைக்கு வந்தாச்சு. அந்த பொது வாழ்க்கையில் அரசியல் ரூபத்தில் அவர் சொன்னது போன்ற அரசியல் ரூபத்தில் எனக்கு எதிரானவர்கள் செய்கின்ற சூழ்ச்சியால் இந்த பாதிப்புகள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் சொல்லியிருக்கார் vijay அவர்கள். அந்த அரசியல் சூழ்ச்சியை எதிர்த்து வெற்றி கொள்ளக்கூடிய தலைமையும் தகுதியும் இருந்தால் மட்டும்தான் பொது வாழ்க்கைக்கு வரணும்.
ஒரு தலைமை ஏற்றாச்சு. அந்த தலைமை வந்து ஒரு ஆளும் கட்சியையோ அல்லது மிக மிக பலம் வாய்ந்த கட்சியையோ எதிர்த்து பேச வேண்டிய கட்டாயம் இருக்கு. அந்த கட்சிகளினுடைய சூழ்ச்சி வருவதை அறிந்து புரிந்து அதற்கு தகுந்தா போல் தன் தொண்டர்களையும் தன்னுடைய தன்னை சார்ந்து வரக்கூடிய மக்களையும் திசை திருப்பி சரியாக கொண்டு செல்வதற்குத்தான் தலைவர். அந்த தலைமை பொறுப்பு ஏற்ற vijay அவர்கள் சரியாக செயல்படுவது தவறிவிட்டார்.
அது ஒரு வரலாற்று பிழை.
ஆம், அந்த வரலாற்று பிழை ஏற்பட்டதுனால தான் இன்றைக்கு என்றைக்குமே இந்திய அளவில் கட்சிகள் சார்ந்து நடந்த கூட்டங்களில் நடக்காத ஒரு நிகழ்வு இன்றைக்கு நடந்திருக்கு.
சரிங்க. இதனால விஜய்க்கு ஆதரவா இருக்கவர்களுடைய ரசிகர்களாக ஆதரவாக இருக்கக்கூடிய மனநிலை இன்னும் அரசியல் பயணம் நோக்கி பக்குவப்படுவார்களா, இல்லை vijay அவர்கள் மேல் இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை குறையுமா? இன்னும் vijay அவர்கள் அரசியலில் இன்னும் பெரு வீழ்ச்சியாக முன்னேறுவாரா?
இந்த நிகழ்வு விஜய்க்கு வந்து வீழ்ச்சி அல்லது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கும் அப்படிங்கிற கோணமே நம்மளுக்கு தேவையில்லை. அரசியலுக்கு வந்தாச்சு, விட்டுட்டு போனாலும் வரலாறு ஒரு பிழையான விஷயத்தை சொல்லும்.
ம் ம்
விட்டுட்டு போகாம தனித்து நின்று இந்த ரசிகர்களை ஒழுங்குபடுத்தி, ஒரு கூட்டம் என்றால் இப்படிதான் வரணும், ஒரு கூட்டம் என்றால் இப்படிதான் நடந்துக்கணும், உன்னையும் கா தற்காத்துக்கணும், என்னை நாடி தேடி வரக்கூடியவர்களையும் தற்பா த நல்லபடியாக பாதுகாத்து அவர்களை பத்திரமாக வீட்டுக்கு திரும்ப வைக்கணும்.
ம்
இப்படிப்பட்ட ஒரு அரசியல் சித்தாந்தத்தை அவர் வந்து இந்த ரசிகர்களுக்கும் இந்த அரசியல் சார்ந்த கட்சி தொண்டர்களுக்கும் அறிவுறுத்த வேண்டும்.
சிறப்பு.
அந்த அறிவுறுத்தலின் அடிப்படையில் இருக்கின்ற பாதிப்பை ஜனநாயக முறைப்படி நீதிமன்றத்துக்கு சென்று அந்த நீதிமன்றத்தின் மூலமாக தவறு இருந்தால் அதற்குரிய தண்டனை யார் பெற வேண்டும் பெறலாம், தவறு இல்லை என்றால் அந்த இடத்திற்கு தானே பொறுப்பேற்று இனிமேல் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடக்காமல் வர வேண்டும்.
ம் ம்
இதுதான் ஒரு ஜனநாயக முறைப்படி செய்ய வேண்டிய வேலைகள்.
நிறைய கேள்விகளுக்கு சூப்பராக பதில் சொல்லியிருந்தீங்க. உங்க நேரத்தை ஒதுக்கி எனக்காக இன்னைக்கு பல கேள்விகளுக்கு பதில் சொன்ன காரணத்துக்காகவும் உங்களுடைய ஆதரவுக்கும் நன்றி. திரும்ப இன்னொரு காணொலி சந்திக்கலாம்.
மறுபடியும் சந்திப்போம். பீமன் வழிய வழி அவர்களுக்கு, அமுதகுமார் அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றிங்க. பீமன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் சோதிடர் ரவி பாண்டி ஐயா அவர்கள்.